உங்களுக்கு தையல் தொழில் தேவை, நீங்க அதுல வளர்றீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு கடையாக வைத்து செயல்படுத்திக்கோங்க. அதை வீட்டுல செயல்படுத்தும் பொழுது உங்கள் கணவருக்கு ஆரோக்கிய குறைபாட்டையும் அல்லது ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னா பிரிவினையையும், இல்லைன்னா நிறைய பெண்கள் விதவையான நிலையில் இந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்ப நான் ஒரு விடோ, நான் தையல் மிஷின் தச்சு தான் குடும்பத்தை வளர்த்தேன்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா அங்க அந்த கிரக சேர்க்கை என்னவோ அப்படிதான் நீங்க செயல்படுறீங்க, அது எந்த தப்பும் இல்லை. ஆனா அடுத்த தலைமுறையில நீங்க வாரிசுகளுக்கு திருமணம் பண்ணும் பொழுது இந்த ரெண்டு ஆண் பெண் இணைவுன்னு வரும் பொழுது வீட்டுல தையல் மிஷின் அதுக்கு தடை.
ஓகே.
இதுல பண்ணக்கூடிய செயல்கள் அதற்கு தடைன்னு சொல்ல வரேன்.
ஓகே.
அப்ப என்னன்னா, எப்படி ஆபரேஷன் தியேட்டருக்கு யாருமே நம்ம போகக்கூடாது, என் உடம்பு எப்படி கஷ்டமே படக்கூடாதுன்னு சொல்றோமோ அது போல ஒரு சிம்பிளான விஷயமா, இதை யாருமே மறுக்க முடியாது. ஒரு ஆபத்து ஒருத்தவங்களுக்கு இருக்கிறத நம்மளுடைய ஆடையில தீ பிடிச்ச ஆபத்துன்னு பயப்படுவோமா மாட்டோமா?
கண்டிப்பா.
சொல்லுங்க. இப்ப எங்கேயாவது ஒரு புறப்படும் பொழுது ஒரு ஆடை வந்து கிழிஞ்சு போச்சுன்னா பயப்படுவோமா மாட்டோமா? அப்ப இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், ஆடையில தீ பிடிச்சிருச்சுனாலே நம்ம உடம்புக்கு வாழ்க்கைக்கு ஏதோ ஆபத்துன்னு அர்த்தம். நம்ம நல்ல காரியங்களுக்கு போகும்பொழுது ட்ரெஸ் கிழிஞ்சிருச்சுனாலே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல ஆடை வேறல்ல, சந்திரன் வேறல்ல. இப்ப ஆடைய கட் பண்றதும் கிழிக்கிறதும் கோக்குறதும் ஒண்ணுதான், மனுஷன் உடம்ப வெட்டுறதும் கிழிக்கிறதும் கோக்குறதும் ஒண்ணுதான்.
நிச்சயமா.
அப்போ இந்த கான்செப்டை நீங்க வீட்டுல அப்ளை பண்ணினீங்கன்னா எந்த செயலை செய்யறோமோ அதற்குரிய கிரகம் உயிரோட்டமாக வீட்டுல இருக்கும். அப்ப இந்த செயல் வீட்டுல உயிரோட்டமா இருக்குன்னா மறைமுகமா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எனக்கு ரெண்டாம் பாவம் வேண்டாம், குடும்பஸ்தானம் வேண்டாம், கணவருடைய அன்பு வேண்டாம், கணவருடைய ஆயுள் ஆரோக்கியம் எனக்கு தேவையில்லை அப்படின்றது மட்டும்தான் உண்மை. இது கசப்பானா இருந்தாலும் இதான் உண்மை. இதுக்கு எத்தனை விஷயங்கள் வந்தாலும் இது மட்டும்தான் உண்மை. அப்ப இந்த இடத்துல இந்த வாழ்வாதாரம் தப்புன்னு நான் சொல்லல, வீட்டில் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
நிச்சயமாக.
உங்க வீட்டுல ரெண்டு இடம் இருக்குன்னா பக்கத்துல ஒரு தனியா வீட்டை விட்டு தாண்டி ஒரு ஷெட்டு போட்டு கூட நீங்க பண்ணிக்கோங்க.
ம்.
ஆனா வீட்டுல வரவேற்பறையில, வீட்டுல வாசலுக்கு வெளியில தயவு செய்து பண்ணாதீங்க. இங்கதான் நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ஓகே.
அதனால இதுதான் இந்த தையல் மிஷின்ல இருக்கிற மெயினான ஒரு விஷயம். இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரு பெண்ணிடம் நிறைய என் அனுபவத்துல பார்த்ததுனால தான் அதை வேண்டாம்னு நான் சொல்றேன்.